சேனலுக்கு எங்களை அன்புடன் வரவேற்பதற்கு நன்றி.
இங்க கொண்டு வாங்க, நான்
எங்களோட சேனல் எல்லாமே போய் கொண்டிருக்கு.
எல்லாம் நல்லா போகுது. நிறைய உறவுங்களை பாக்குறேன்.
நிறைய ஒரு
அப்புறம் என்ன அத்தை பாடுற, அப்புறம் நாங்கள் ஒரு கப்பாடுறது.
நீ
அம்முன முகத்துல அப்படி ஒரு பெரிய ஒரு பயன் தெரியுது. ஏன்னு சொன்னா அந்த ரொட்டின பதம் புழைச்சி.
ஆமா, இதுல எதுவும் வைக்கலாம்.
அப்போ அத்தை வந்து நான் என்ன கேட்டாலும் செய்வா தெரியுமா? இங்க ரொட்டி சுட சொல்ல சுட்டு கொண்டு இருக்கிறா.
என்னுடைய பலன் என்ன மாதிரி எங்க போனாலும் சமையல் இல்லப்பா.
எங்கடா
ஓ,
எங்கட கூப்பிட்டு
பாத்தீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்து சொல்லுவோம் எங்கண்ட வீட்டை நிற்கிறோம்னு சொல்லி.
வீட்டு முத்தத்துல நிக்கிறோம். இன்றைக்கு அப்படி இல்லை.
இன்றைக்கு அப்படி இல்லை, இன்றைக்கு வந்துட்டு எங்கண்ட அத்தை வீட்டை நிற்கிறோம். அதுவும் வந்துட்டு காலம் வெள்ளனை வந்து நிற்கிறோமே நம்ம. ஏன்னு சொன்னால் வீட்டை இன்றைக்கு வந்து சமைக்கல காலம்.
எல்லாரும் டிராபிச்சைக்கு வர நாங்கள் விடிய வரல விளக்கிட்டோம்.
ஓ, அப்போ வந்துட்டு இன்றைக்கு காலம் வந்துட்டு அத்தை விட சாப்பிட மாட்டேன் பார்த்துட்டாங்க. அப்போ காலமே வந்து நாங்கள் அத்தை விட சும்மா கைப்பம் வந்து கைக்கு வந்த விதத்துல பார்க்குறோம். நம்ம பெரிய சட்டியோட ரொட்டி சுடுறாக்கும் அங்கே உருளைக்கிழங்கு திரட்டல் சொன்னா. அப்போ நான் கேட்டு நம்ம வந்து தருவீங்களோன்னு சொல்ல, அதுக்கு என்ன தன்னை ரொட்டியை சாப்பிட கொடுத்து வைக்கணும் வாங்கன்னு சொல்ல, சரி வருவோம்னு சொல்லி வந்து நாங்கள்.
வாங்க, இன்றைக்கு நாங்கள் கரையின ரொட்டி பார்ப்போம்.
ஓ, ஏன்னு சொன்னால் செஞ்சுதான்ப்பா அவன் அவளுக்கு ரொட்டி சாப்பிட்டு.
சந்திரன் நடுதாக ஆசைப்படுறோம் தெரியுமா? அத்தை வா இதுல சாப்பிடு சாப்பிடுனா நான் சாப்பிடல, இன்றைக்கு சாப்பிட போறோம்.
அப்ப செஞ்சு பாவம் தானே ஏனம்மா, செஞ்சு பாவம் தானே.
காலமை சாப்பாடு மிச்சம்.
ஏன்டா அம்மா அவ்வளோ வந்து இவ்வளோத்தையும் சாப்பிடுன்னு சொல்லி அடிப்பா, இப்போ இவ்வளோ சாப்பிட்டு தான் போகணும் பண்ண. அப்போ நாங்கள் வந்தால் கொஞ்சம் குறைச்சிடுவோம் என்ன.
அப்ப நாங்கள் சாப்பிட்டா கொஞ்சம் மிச்சம் மிச்சமா இருக்கு.
ஓகே, அதனால வந்துட்டு நானும் அம்மா வந்து வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே அதில் இந்த வந்து நாங்கள் திருவண்ணாமலை போக போகிறோம். இப்போ காலம் வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போனால் நல்ல மண்டக்காக தான் வந்துட்டு அம்மா கால் சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோம் இருந்தாங்க.
ம்
அம்மாவுக்கு வந்துட்டு காலையில் அது நம்ம கொண்டு ஹாஸ்பிட்டலில் காட்டணும். காலம் வந்து நல்ல வடிவாக வீங்கிட்டுது.
கால் வீங்கினா இல்லை பழதாப்பு.
இவ்வளோ நாளாக வரையில ஹாஸ்பிட்டலில் கேட்டு. ஓ, இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ரொட்டி சொல்கிறாங்க. அம்மா முடியல வேலை
கறிகாய்ச்சல் என்ன வேலை
என்ன சொல்றீங்க? சீனியர் மாட்டீங்களா சொட்டு சாப்பிட்றாங்க.
ரொட்டி வரும், ரொட்டி நல்லா அதே நல்லா இருக்கு. நான் சாப்பிடுறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மாவோட வந்து கழிச்சிட்டு அப்படி வந்து ரெண்டு ரொட்டியும் சாப்பிட்டு தான் வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்க போகிறோம். அது மாதிரி அம்மாவோட நியூ சேனல் என்ன புது சேனலில் வந்துட்டு அங்கே சமையல் செஞ்சு கொண்டிருக்கா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அங்கே நாங்கள் போய் பார்த்து நம்ம என்ன கதைக்கலாம். அம்மா பார்த்தீங்கன்னா சொன்னா இதெல்லாம் வந்துட்டு சமைச்சு பண்ணிக்கிறேன். அம்மா வணக்கம்.
நீ காலை மிதிக்காத,
வணக்கம், வாங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம், வாங்க.
உங்கள் நியூ சேனலுக்கு எங்களை அன்புடன் வரவேற்பதற்கு நன்றி.
இங்க கொண்டு வாங்க, நான் எடுக்கிறேன்.
Thank you. இந்தாங்க.
அம்முன முகத்துல அப்படி ஒரு பெரிய ஒரு பயன் தெரியுது. ஏன்னு சொன்னா அந்த ரொட்டின பதம் பிழைச்சிரும என்ன அப்படித்தானே?
ஆமா, இதுல எதுவும் வைக்கலாம்.
ஓ, அதான் பயமா கிடக்கு கொஞ்சம்.
ஏன் இப்படி வேர்க்குது? சேர்ந்து ஏன் அடிக்க போறியா அவளுக்கு ரொட்டி பிழைச்ச? ஏன் அப்படி பயப்படுறாள்?
அது தெரியாது, கொஞ்சம் வேர்வை கூடி சிந்தி
அப்படி என்ன?
அம்மு ஏழு மூலம்
வேலை செய்கிறா அவ்வளோ.
இப்ப என்ன செந்துக்காண்டியோ காலம் சாப்பாடு வேலைக்கு போறாக்காண்டி
ஓ, அவருக்கு ஒரு நாள் நாங்கள்லாம்
அது ஒரு நாள் செய்யற நீங்களே, ஒரு நாள் செய்யற நீங்களே.
நல்லா கூப்பிடுறாள்.
சரி செய்யறானு.
நான் நம்பிட்டேன், நான் நம்பிட்டேன்.
ஒவ்வொரு நாளும் செய்கிறா சாப்பாடு.
இது என்ன இது இது என்ன இந்த காட்டு போனது?
இது உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்ய போறோம்.
உருளைக்கிழங்கு பிரட்டல என்னதுக்காண்டி?
உருளைக்கிழங்கு பிரட்டலோ குருமாவோ
பிரட்டல்
பிரட்டல் செய்கிறது இப்போ எல்லாம் மசக்கி வச்சுக்க போல இருக்கு.
மசிச்சு கொண்டு இருக்கிற.
அது வெள்ளை உருளைக்கிழங்கு அவிய வச்சது இன்னும் அவியல போல குத்து குத்து குத்துப்படாது.
இப்படி எரிக்க கூடாது புள்ள, எண்ணெய் கருத்துரும்.
இல்ல
இந்தா
என்ன
எண்ணெய் கறந்துரும், மொரொட்டி கறந்துரும்.
இல்ல எண்ணெயும் கருத்துரும். இங்க கொண்ட நம்மளும் வந்து போடுறோம்.
நல்ல வேலையா போயிட்டு ஆண்ட
நல்ல வேலையா போச்சு. கொஞ்சம் சிரிங்க. நம்ம என்ன உங்களோட சேனல் எல்லாம் என்ன போய் கொண்டிருக்கு.
எல்லாம் நல்லா போகுது. நிறைய உறவங்களை பாக்குறேன்.
நிறைய ஒரு உங்களை பாக்கிறவே அவ செந்தோ பாக்கல.
ரெண்டு பேரும் நான் அவர் பாருங்க
ரெண்டாலும் சந்திரன் இப்படி சொல்லியிருக்க கூடாது அம்மு.
பாக்கு நிறைய பேர் அந்த பாக்கிறவா.
அப்படி சொல்ல மாட்டேன். எனக்கு அவரு தெரியும்.
ம்.
அவ செந்து கூப்பிடுவோம் இந்த இடத்துல. பாப்பா என்ன செய்தான்னு பாப்போம்.
அதை விட இந்த ரொட்டி இந்த வித பூரி இந்த விதத்தை பாருங்க.
இது நான் என்னன்னு சொல்றேன், இதுக்கு சில பேர் தேங்காய் பால பூரி போடுறதில்ல.
நீ போட்ட நல்லா இருக்கும்.
நான்
ஆமா செந்து வந்துடாமா. அந்த முதல்ல பாப்பீங்க அத்தியாகிற வீடியோல உம்மாண்டி மேகி செந்து. இப்ப கேட்கணும் பண்ணா கூப்பிட்டு நான் செந்து என்ன ஆண்டி பாட்டுலாம் பாடுறேன். என்ன பாட்டு என்ன பெற்று என்னது உங்களை பாரு பாடிதான்.
ஆசைப்பட்டா இல்ல
சரி இந்த பாட்டை பாடுறா பாப்பாங்க எங்களுக்காண்டி.
ஐயோ, இந்த குடல் கொஞ்சம்.
ஒருக்கா பாடுங்க கொஞ்சம்
ஆசைப்பட்ட
அப்புறம் என்ன அத்தை பாடுற, அப்புறம் நாங்கள் ஒரு பாடுறது.
நீ பாடு, நீ பாடுடா பாடு.
பாடுறா பாப்போம் சேர்ந்து.
ஹாய்
இந்த குரலை எங்க சிலையை கேட்ப மாட்டாங்க. இல்ல தேய்ச்சி போன செஞ்சு வேற வந்துட்டான்.
செந்தூரன், உனக்கு என்ன பிடிக்குமோடா?
ஓ ஓ, அதான் உங்களை ரொட்டி சுட விட்டுக்கிறாங்க.
என்ன பாட்டு ஆடினோனா சொல்லு.
என்ன பாட்டு காட்டி நீ?
பார்த்துக்கிட்டீங்களா?
நான் போடுறேன், நீ எடுத்தா.
வச்சே கண்ணி வச்சு.
அப்போ அம்மா குரலை கேட்டீங்கல்ல.
அந்த வழக்கம் மச்ச பத்தி இல்ல இல்ல வை என்ன விடாத.
அதே காட்டு சிப்பி.
அது நீங்கள் எல்லாம் செட்டப்பா சொல்லியிருந்தா நாங்க வலிக்கிட்டு
அது அப்ப நாங்க எடுத்து நீங்க எடுக்கல வீடியோ சுட்டு சொல்லியாச்சு.
அதே மாதிரி
நீங்கள் எடுத்த அப்புறம் நாங்கள் மடுப்போம்.
சரியா?
நீங்கள் போறதை நாங்கள் என்னதானே உங்களை அனுப்பணும்.
உங்களை அம்புடன் சாப்பிட்டு வேற என்ன அனுப்பி வைக்கணும் இல்லை, திருகோணமலைக்கு.
ஓ என்ன திருவண்ணாமலைக்கு அனுப்ப போயிடும்.
உண்மையா நான் இதுக்காண்டி நான் வீடியோ காண்டி இதுல சொல்லல. அம்மா என்றைக்குமே நான் கேட்டதுமே எனக்கு மறுத்ததும் இல்லை. அதே மாதிரி என்ன மாதிரி இவன் இந்த அண்ணாண்ட பிள்ளைகளை எப்படியோ அதே மாதிரி செந்தூரனை காட்டி வந்து அம்மும் அதே மாதிரி தான். என்னோட நான் பேசினா கூட திருப்ப கதைக்க மாட்டாள்.
ஆனா நான்
நான் எப்ப கதைக்கிறாள்னு தெரியாது.
அத்தை வந்து நான் என்ன கேட்டாலும் செய்வா தெரியுமா? இங்க ரொட்டி சுட சொல்ல சுட்டு கொண்டு இருக்கிறா. கொஞ்சம் தலை கறி எங்க ஆச்சு?
இப்ப பாருங்க அம்மன் முகத்துல அந்த வேர்வையை காணு லெஞ்சு பாருங்க முகத்தை. அவன் முகத்தை காட்டு, முகத்தை காட்டு.
பயம் போயிட்டு இல்ல லேட் ஆயிட்டு பயந்து கொண்டு இருந்தேன் நான். மாமா நேரம் இல்ல போயிட்டு வேலையை போகணும்.
அது இதுல என்ன அந்த உருளைக்கிழங்கு இப்ப
மாமாவோ
மாமா என்னையா மாமான்றீங்களா?
அவனை கிழங்கு எடுத்தா சரி. நீ அம்மு உருளைக்கிழங்கு அதுல வை.
மாமா மாமான்றீங்க.
என்ன செய்ய
அம்மு யாரப்ப மாமானு? செந்து மாமான்னு நீ யார மாமானு? நீ
செந்திரன் மாமான்னு சொல்லல.
ஆ
ஆனால் என்னுடைய பலன் என்ன எங்க போனாலும் சமையல்ல தான்.
எங்கட மாமா.
ஓ மீனு
எங்க போனாலும் சமையல் கம்முன்னு போற
என்ன சமையல் அப்படித்தான் திறமையிலும்.
காலமே எம்மியா காலமே வினசோக்கு சாப்பாடு தேடி மாமாக்கு சாப்பாடு தேடி எல்லாம் வச்சுட்டு தான் வரணும்.
ம்
அப்ப இவனுக்கு சாப்பாடு தேவையில்லை
எனக்கு தானே அம்மா கூப்பிட்டா சாப்பிட சொல்லி, எப்போ சாப்பிட வரணும்.
கூப்பிட்டதான் பின்ன
இங்க நல்ல கணக்கு என்ன எங்கிட்ட விடாதேங்க, ஒரு நாள் விட்டு போய் சாப்பிடணுமே.
அப்படி இல்லை, இந்த எண்ணெயெல்லாம் பிரச்சனை.
இல்ல நாங்க இவ்வளவு மண்ணை விடல, இது நாங்க வாங்கி வச்ச எண்ணெய் எடுத்துக்கொண்டு வந்து நாங்க.
ஆ அப்படியே
அப்படித்தான்.
சரி, அம்மா உருளைக்கிழங்கு செய்தா சரி.
ரைட், இனி நாங்க இதை ரக்கிட்டு இப்ப அங்கால வச்சுட்டு இந்தாங்க பூரிய போடுவோம்.
அது தாங்கணுங்க பூரி போட ஒரு கால பூரியா?
பூரியை பாருங்க அம்மா, இங்கே அம்மா மாதிரி கிடக்கு ஒவ்வொரு பூரியும். இங்கே
சொல்லுவீங்க.
ஏன் நம்ம இப்படி ஊதி இருக்கிறா?
பாத்தியோ அம்மா சொல்லி காட்டுறான் மாதிரி.
இல்ல நீங்க பூரிய மாதிரி எனக்கு பூரி ஊதி தானே கிடக்கு.
இல்ல அம்மா இப்ப அப்படித்தான் பூரி மாதிரி போறா. சந்திரன் நீ விட்டு கொடுக்க மாட்டியா? அம்மா பூரி மாதிரி போறா, கவனம். நீ பூனை மாதிரி இருக்கு.
அதான் என்ன பூரி சுடுபடுது, நான் ஊதுறது.
அப்ப இது புருட்டியை சாப்பிட்டு முடிச்சுக்கோ.
என்ன?
சரி, அப்ப உண்மைக்கு வந்துட்டு ரொட்டி இல்லாம வந்து சுட்டாச்சு என்ன சேர்ந்து ரொட்டி
ஓ ரொட்டி சுட்டாச்சு.
இங்க பாருங்க
சுட்டாச்சு. இப்ப வந்துட்டு கறி என்ன காய்ச்சல அந்த சடலுக்கு. அப்ப அம்மா சொன்னா என்னண்டா,
இல்ல அவள் அப்படி இல்ல, இல்ல ரெண்டு பேரும் சாப்பிடல, கொஞ்சமா தானே கிடக்குது. அப்ப லேட் ஆண்டா இவ எப்படியும் போயிருவி நம்மன்னு தெரியும். ஆனா பூரிய பார்க்க கணக்க சுட்டு வச்சு கிடக்குறாரியா, அந்த வரும்படி நீங்க சாப்பிட்டு போங்க, இதண்டாலும் மிச்சமா வரட்டும்.
சரி என்னமோ வந்துட்டு
அப்ப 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 நீங்கள் கறியை தூக்கி அடுப்புல வைங்க.
செந்து அந்த பூரி மேலேயோ ஊரி வேட்டும் சாப்பிட்டேன்.
ஓ
அப்ப கறி என்ன காய்ச்சல தானே. அப்ப அம்மா என்ன சொன்னாங்கண்டா, ரெண்டு பம்பாவங்காயம் பட்டி வச்சுக்கிறாக்கா அதோட ரொட்டியை சாப்பிடணும்.
அதோட கடிச்சு சாப்பிடுங்க.
அடியே கூப்பிட்டா நீங்களுங்களை ஒரு பிளேண்டியாவது போட்டு என்ன
அப்பா மிளகாய் செஞ்சு நேரம் போதும் வேண்டாம், ரொட்டியும்
சந்திரன் அடுத்து நாங்க ஓடிப்பேன்.
என்னது
சாப்பிடுவோமே.
இதுக்காண்டி விருதனுக்கு வேண்டாம். செந்தூரன் ஓடி வாங்க எடுத்துக்கொண்டு என்ன வேலை காட்டுறீங்களே
என்ன ஊதின ரொட்டியை சாப்பிட்டு பார்த்துருக்கலாமே.
இல்ல செந்திரன் தேதனியா தரங்க
இப்ப நான் ஊதி விட்டா
அதுதானே. அப்ப நீங்க மெலிகிறக்காண்டி சப்பின ரொட்டி சாப்பிடுங்க.
ஓ எனக்கு அந்த உடம்பு பிடிக்காது.
இல்லாட்டி மட்டும் நீங்க மெலிஞ்சு
நான் கையா இனிப்பா கிடக்கணும்.
வெங்காயத்தோட
ஓ
அம்மு?
வெங்காயத்தோட சாப்பிட போறேன், வெங்காயத்தை எடுத்து சாப்பிடு.
வெங்காயத்துல கடிச்சு சாப்பிட்டு பாருங்க.
வெங்காயம் சாப்பிடாத மணக்கும் புள்ள போற இடத்துல மணக்கும்
மணக்கம்.
இங்க பாருங்க, பெஸ்ட்டை நான் சாப்பிடுவேன்.
வாய்
அம்மா ஒரு சொல்ற ரொட்டி செஞ்சனும் சாப்பிடல, எனக்கு
செந்திரன் ஏன் அவசரப்பட்டு சாப்பிடுறீங்க?
நிக்குது இல்லை, சரியா நிக்கல.
ஓ
ஏன் ரொட்டி நிக்குது?
வீட்டை கிடக்குது.
அது கறியோட சாப்பிடுறதுக்கு நிறைய பேர் இனிப்பு போட்டது.
அம்மு அம்மு
இல்ல அப்புறம்
அப்ப
விருசனுக்கு டீயும் போட்டு அங்க கேட்கும்.
என்ன காலம் முடியாமோ காலம் முடியும் கேட்கும்.
அதுதான் இப்படி இருக்கும்.
நானே மந்துனான்டா.
நான் பிஸ்கெட் தானே சாப்பிடுறது.
அடே நானே வந்து சொல்லுவாங்க, இன்றைக்கு வந்துட்டு புதுசாக கலர் வந்துருக்கீங்களா, அப்போ உங்கள் சேனலில் வந்து சாப்பிடணும்னு ஆசை உண்டு. அப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு எங்களை வீடியோ எடுத்துட்டு போகணும்.
அதுக்கு என்ன
ம் என்னம்மா செய்றீங்க?
எப்படியும் நான் நினைக்கல அரப்பத்துல என்ன வேணும் இந்த பொரி சுட்டு முடிகிற கூட இல்ல.
அதான் போத்து போத்தலோட வச்சுக்கிறேன்.
மாவு அப்படி தொலை தொலைன்னு பிடிச்சாச்சு.
அதான் போத்தலோட வச்சுக்கிறேன். இப்படி ஊற்றி ஊற்றி.
அப்ப என்ன நாங்கள் வீடியோ முடிப்போம், நேரம் போதும், நானும் போகணும். கண்டிப்பா வந்துட்டு நார்மலா வந்துட்டு வந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுக்க வேணாம். வந்த அம்மாவோட அம்மா நன்றி. என்ன வந்தது சரி, உங்களுக்கு நன்றி.
Welcome.
இந்த அப்படி
என்ன வேற என்ன தந்துட்டு போங்க. நன்றி மட்டுமா ரொட்டி தந்து.
இந்தாங்க ரொட்டி. சொல்லுங்க என்ன அந்த பாட்டை பாடின பாட்டே ஒரு சின்ன பாடி விடுங்க.
பிரிச்சு போடாது ஆனா நான் அதுக்காண்டி நான் விட்டுட்டு போவேன்னு நினைக்க கூடாது. அதொன்று ரெண்டாலும் எடுத்துக்கொண்டு தான் போவேன்.
ம்
ஊதி நடுக்க அம்மா
நான்
இப்ப
மேலே வந்துடுவீங்க.
நினைச்சேன் விட்டுட்டு போக மாட்டீங்க, எல்லாம் சுட்டு தந்துட்டு தான் போக போறீங்க.
என்னதுக்கு இவ்வளோ பெரியம்மா உருட்டி வச்சுக்கிறாக்கு? அந்த இதுக்கு கொம்பனியில் செய்யற மாதிரி.
இல்ல, இன்றைக்கு எங்க மாமாங்களுக்கு சாப்பாடு.
மாமா
மாமா மாமாக்கள் சாப்பிட போய் அந்த ரொட்டிக்கு
இல்ல அப்பா நீங்க சாப்பிடுங்க இந்த ரொட்டி எடுத்து.
ஏன்
உப்பு விலையோ
ஏன் உப்பு கூடிட்டோம்?
இல்ல உப்பு விலையோ ஒன்று கேட்கிறேன்.
இங்கே வாங்க தண்ணி.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
பாம்பு மிதிச்சு போடுவார்.
ஏ உப்பு என்ன மேய்க்கிறாங்க? உப்பு இல்லையே. ஆ
இங்கே
எனக்கு நல்லா தாங்க.
இது எங்கட கோப்பை?
பாத்தீங்களா பாத்தீங்களோ?
ஐயோ
உண்மையா இங்கே வெங்கட கோப்பை நான் காணையில ரெண்டு கண்ணால இருந்து இங்கே கிடக்குது.
அம்மோ அந்த கோப்பை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வா.
அடியே அது சரி அம்மு, இந்த உருளைக்கிழங்கு இவ்வளவு பால்?
அந்த புது கோப்பையில் மதிக்கிறாங்க.
பால் கொஞ்சமா தம்புருவோம். நாங்க ஒரே ஏரியா புழிஞ்சிட்டோம்.
அது அரைவாசி ரொட்டிக்கு என்ன?
சில நான் டீ போடவோ
பால் என்ன தேங்காய் பால் தேத்தனியா தருவோம்.
சில நான் சொல்லல, அது நீ போட்டாலும் போட்டு கொடுப்பேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு சரி நாங்கள் முடிப்போம்.
சரி
வேண்டாம் அன்னைக்கு பாடின பாட்டு நான் நீ சேர்ந்து பாட்டிடுவோம். ஆசையாக கொண்டு வாயால கேட்கணும்.
இது கொஞ்சம் வெக்கமாக்கடா எனக்கு.
இன்றைக்கு வேண்டாம், இன்றைக்கு ஒரு நாளைக்கு பாட போறேன் நான் நீ
விடடா பாமா கிடக்கடா விடிய வேண்டாம்.
ஐயோ இந்த சரம் கூட மாத்தி சரத்தோட
சேர்ந்து பாடுறேன் பாடுறேன் பாடுறேன். இங்கே நாங்கள் ஜீன்ஸ் மாத்தா தான் நிற்க நீ பாடு.
நீ மாத்தானே நீ சொல்லி பழகிற நீங்கள்
அதுக்கு பாடுறாரு, நான் நீ பாடிருக்கோம். சரி, அதுக்கு என்ன சரியா
பாடி பாடி காட்டு.
நான் இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் சேர்ந்துருந்த ஒரு பாட்டு கச்சேரியோட பார்ப்போம்.
பாட்டு கஞ்சிடுவோம். ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. அம்மா மாதிரி அந்த வேலை பிராக்கில் நிற்கிறதால வந்து ஒன்றும் கதைக்கல சுச்சுவேஷன்.
அதுல அங்க ரொட்டி விட்ட அப்புறம் எல்லாம் கெடி போயிட்டு.
அதுதான் பயம்.
பழைய வாடி வேர்க்க தொடங்கிட்டு மோத பாருங்க.
அம்மு இதுல பிடிக்க கூடாது, இப்படி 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 மழை மண்டிஞ்ச.
சரியா முடிப்போம் மேம், நீங்க முடிக்க விட மாட்டீங்க உங்களோட.
சரி
அதுதான் ரொட்டி சுட்டு தந்து தான் போக கூடாது.
ஓகே, கண்டிப்பா வந்து இந்த வீடியோல கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வந்த இடத்துல வந்துட்டு அம்மாவோட சேர்ந்து ரொட்டியும் சாப்பிட்டு அப்போ வச்சுது. அம்மும் வந்து இந்த ரொட்டி இந்த பின்னேரத்துல சுட்டு முடிச்சிருவேன்டா, சுட்டு முடிச்சிருவோம்.
ஓ
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு அம்மாவும் வந்து இந்த ரொட்டியை நல்ல வடிவா வந்துட்டு சுட்டு முடிய எனது வாழ்த்துக்கள்.
ஆத்தே.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்றதோ இல்ல தட்டி விடுறதோ?
நாங்க
என்ன தெரியும்.
போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
பாய்.